இன்றைக்கி நம்ம பேக்கிங் கிளாஸில் பால், முட்டை எதுவுமே இல்லாமல் ஒரு egglessbread தான் பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? முக்கால் கப் அளவுக்கு லைட்டாக சூடாக இருக்க தண்ணியில் ஒரு டீஸ்பூன் ஈஸ்ட்டு, நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து பத்து நிமிஷம் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா ஆக்டிவேட் ஆனதுமே இதில் வந்து ரெண்டரை கப் அளவுக்கு மைதா மாவு, ஒரு டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து நல்லா நீட் பண்ணிக்கலாம். பேட்டர் வந்து ஸ்டிக்கியாக இருக்கும். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லா நீட் பண்ணிக்கலாம். தேவைன்னா நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து நல்லா சாஃப்டாக நீட் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷம் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ப்ரூஃபிங் விட்டுக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பேட்டர் வந்து இந்த மாதிரி டபுள் ஆகி வரும். இதை வந்து நம்ம கேக் டின்னோட சைஸுக்கு ஷேப் பண்ணிக்கலாம். கேக் டின்னில் ஆயில் ஊற்றி க்ரீஸ் பண்ணிவிட்டு பட்டர் பேப்பர் போட்டு டோ வந்து உள்ளே வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரை மணி நேரம் செகண்ட் ப்ரூஃபிங்க்கு வச்சதுக்கப்புறம் ரைஸ் ஆகி வந்திருக்கும். அதில் வந்து வாட்டர் வச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன் ஓவனில். பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தோம்னா சூப்பர் சாஃப்டான egglessbread வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.